கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு மிஷனரி பொன்மொழிகளில் இன்று நாம் பார்க்க இருக்கும் மிஷனரி பெயர் ரிச்சர்ட் உம்பிராண்ட். அவருடைய தாய்நாடு ருமேனியா. அவருடைய மிஷனரி தரிசன நாடு ருமேனியா. அவர்களால் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வு. ருமேனியா நாடு கம்யூனிச கொள்கை தலைவிரித்தாடிய சமயம். கிறிஸ்தவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவு சித்திரவதைகளை அனுபவித்தனர். பல கிறிஸ்தவ சபைகள் கம்யூனிச ஆட்சிக்கு இணங்கி செயலற்று போயின. இக்கட்டான சூழ்நிலை எங்கும் நிலவியது. அச்சமயத்தில் சிங்கமெனச் சீறி எழுந்தார் ரிச்சர்ட் உம்பிராண்ட். திருச்சபையை பாதுகாக்கும் எண்ணத்திலும் மக்களை விசுவாசத்தில் நிலைக்கச் செய்யும் முயற்சியிலும் விறுவிறுப்பாகச் செயல்பட்டார். இரகசியமாக பாதாள ஆலயம் ஒன்றை ஏற்படுத்தினார். மக்கள் கூட்டம் நிறைந்தது. உலக பயங்கள் அனைத்தும் அவர்களை உதறிவிட்டு ஓடியது. ரிச்சர்டு ஒரு போதகராக செயல்பட்டார். மக்களுக்கு இரட்சிப்பின் நிச்சயத்தை அனுதினமும் கொடுத்து கொண்டிருந்தார். அஞ்ஞானத்தின் கொடுமைகளும் அதிகமானது. கம்யூனிசவாதிகள் கிறிஸ்தவர்களின் நிலங்களை அபகரித்தனர். வீடுகள் சிதைக்கப்பட்டன. கிறிஸ்தவர்கள் தங்க வீடின்றி வீதிகளில் அலையும் அபாயமான நிலை ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு ரிச்சர்டு தம் பாதாள ஆலயத்திற்கு போகும் வழியில் திடீரென ஒரு கும்பல் ரிச்சர்டை மடக்கி பிடித்தது. எட்டு ஆண்டுகள் சிறையில் கொடூரமான தண்டனைகளை அனுபவித்தார். அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தியே அவரின் மனைவிக்கு சொல்லப்பட்டது. அந்நிலையிலும் அவர்கள் தேவனை துதித்து பாடினார்கள். கம்யூனிசம் நல்லது, கிறிஸ்தவம் முட்டாள்தனமானது என்ற வார்த்தைகளையே நாள் முழுவதும் கேட்க வேண்டியதிருந்தாலும் ரிச்சர்டு இயேசுவை போற்றி பாடுவதிலேயே உறுதியாயிருந்தார். பல கொடூரத்திற்கு பிறகு விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் இருபத்தைந்து வருடங்கள் சிறை தண்டனை பெற்றார். என்றபோதிலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டில் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டது. வேத புத்தகத்தை ருமேனியர்களுக்கு கொடுப்பதில் தீவிரம் காட்டி கம்யூனிசவாதிகளுக்கு சிம்மச் சொப்பனமாக விளங்கிய ரிச்சர்டு தனது தொன்னூற்றொன்று வயதில் தனது மீட்பரை அடைந்தார். ரிச்சர்ட் உம்பிராண்ட் அவர்களுடைய பொன்மொழிகளில் ஒன்று, எங்களுடைய கருவிகளாகிய சுவிசேஷங்கள், வேதாகமங்கள், இலக்கியங்கள் ஆகியவற்றைக் கொடுங்கள், நாங்கள் மற்றவைகளை பார்த்துக் கொள்கிறோம். மிஷனரிகளைப் பற்றி அறிவோம், அவர்கள் செய்த ஊழியத்தையும் தியாகத்தையும் பிறர் இடத்தில் போற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.